om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கான கடைசி நாளாக இன்றைய நாளைதான் உன் அப்பன் பழனி முருகன் நான் உருவாக்கி இருக்கிறேன். ஆம் என் செல்வமே, இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டமும் போதும், நல்லது நடக்கும் என காத்திருந்ததும் போதும் என்றுதான் உனக்கான நியாயத்தை இன்றே உன் வாழ்வில் வரவழைப்பதற்காக வந்துவிட்டேன். நீ பட்ட கஷ்டமெல்லாம் இப்போது ஒன்றாய் சேர்ந்து உனக்கான பலனை உன் வாழ்வில் கொடுக்கப் போகிறது. சில நேரங்களில் வேண்டுமென்றே ஒரு சிலர் உன் குடும்பத்தில் உள்ளவர்களே கூட உன்னிடம் பிரச்சனை செய்து சண்டை போடுகிறார்களா? நியாயம் முன்பக்கம் இருந்தாலும் கூட அதை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் நீ வாதாடுவதற்கு பதிலாக சில நேரங்களில் அமைதியாய் இருந்து விடுவதுதானே நல்லது. நீ என்னதான் பேசினாலும் உன் பக்கம் எடுத்த நியாயத்தை எடுத்து சொன்னாலும் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமும் அந்த அறிவாளித்தனமும் அவர்களுக்கு இல்லை. பிறகு ஏன் நீ கவலைப்படுகிறாய்? வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னால் மாற்ற முடியாது என்கிற சூழ்நிலை வரும்போது அதை அப்படியே அதன் போக்கில் விட்டுவிடு என் செல்வமே. எதை எப்பொழுது எப்படி யாரை சரி செய்ய வேண்டுமென அனைத்தும் அறிந்த உன்னப்பன் முருகன் எதற்காக உனக்கு துணையாயிருக்கிறேன்? என்னை நம்பு. எல்லா துன்பங்களையும் உன் வாழ்விலிருந்து விலக்கி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எவ்வளவோ முயற்சி செய்தும் அத்தனையும் தாண்டி ஒரு விஷயம் வேறு மாதிரி நடக்கிறது என்றால் அது என்னுடைய விருப்பம் என்பதை புரிந்து கொள். எல்லாவற்றையும் நான் காரண காரியத்தோடு தானே செய்வேன். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. சில நேரங்களில் நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் புதிய வாழ்க்கைக்கான தொடக்கமாக கூட மாறும் என்பதை புரிந்து கொள். உன்னை தூசி என நினைப்பவர்களுக்கு நீ எப்போதும் தூசியாகவே இருந்துவிடலாம் என் செல்வமே. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் அவர்கள் கண் கலங்கி ஏன் தான் தவறு செய்தோம் என்பதை நினைத்து வருந்துவார்கள் தானே. உன்னை தூசியாய் நினைத்த மனிதர்கள் முன்பாகவே உன்னை அற்புதமாய் நான் வாழ வைத்து காட்டத்தான் போகிறேன். இத்தனை நாள் நீ முன்னேறுவதற்கு தடையாக இருந்ததில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கூட உள்ளடக்கம்தானே. இனிமேல் எந்த கஷ்டமும் உன்னை எதுவும் செய்யாத அளவிற்கு எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். உனக்கு உரிமை உள்ளவர்களிடம் கூட நீ உரிமையாய் கேள்வி கேட்க ஆரம்பித்தால் அதையும் அவர்கள் தவறாக எடுத்துக்கொள்கிறார்களா? நீ நம் குடும்பம், நம்முடைய ஆட்கள், நம்முடைய உறவு என உரிமையாய் சில விஷயங்களை எடுத்து சொன்னால் கூட அதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் பிரச்சனை செய்கிறார்கள் என்றால், அது சண்டையாக மாறுகிறது என்றால், நீதான் கொஞ்சம் அமைதியாய் பொறுமையாய் விட்டு கொடுத்து போயேன். விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் எல்லா சமயங்களிலும் தவறாக மாறாது. நிச்சயம் அது உனக்கு நன்மையாய் மாறும்படி நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு முறை கஷ்டப்படும் போதும் வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன? இனிமேல் உனக்கு நீதான் துணை. உன்னுடைய கஷ்டத்தை நீதான் சரி செய்து கொள்ள வேண்டும். உனக்கென யாரும் வந்து நிற்கவும் மாட்டார்கள். உனக்கு துணையாய் உனக்கு ஆதரவாய் பக்கபலமாய் பேசவும் மாட்டார்கள் என்பதுதானே அந்த உண்மை.
அந்த உண்மை என்னதான் உனக்கு கசப்பாய் தெரிந்தாலும் வாழ்க்கையின் சூட்சுமமே அதுதான். நீ சந்தோஷமாய் இருக்கும்போது உன்னுடன் சேர்ந்து சிரிப்பதற்கு பல பேர் வருவார்கள். ஆனால் உனக்கென ஒரு கஷ்டம் வந்துவிட்டால், உனக்கென ஒரு பிரச்சனையோ ஆபத்தோ வந்துவிட்டால் உனக்கென எத்தனை பேர் வந்து நிற்பார்கள் என யோசித்துப்பார். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு 1000 உறவுகள் அவசியமில்லை என் செல்லமே. உன்னை உண்மையாய் நேசிக்கும் ஒரு உறவு இருந்தால் கூட நிச்சயம் நீ பாக்கியசாலிதான். அப்படி உனக்காக நல்லது நினைக்கக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்கள் உன் அருகில் இருக்கும்படி நீ பார்த்துக்கொள். உண்மையான அன்பு கொண்ட மனிதர்கள் யாரும் அவ்வளவு சுலபமாக சட்டென விலகி போக மாட்டார்கள். அது அவ்வளவு சுலபமும் கிடையாது. ஆனால் பொய்யாய் பேசி பாசம் கொண்டு பேசுவே நடிப்பவர்கள் எல்லாம் எளிதில் உன்னை விட்டு விலகி போவார்கள். உன்னை புரிந்து கொள்ளாத அந்த மனிதர்கள்தான் உன்னை விட்டு விலகி போவார்களே தவிர உன்னை புரிந்து கொண்ட எதுவும் யாரும் உன்னை விட்டு விலகி போக மாட்டார்கள். ஏன் தெரியுமா? உனக்குள் அவ்வளவு நல்ல எண்ணமும் குணமும் இருக்கிறது. அதனால்தானே நான் கூட உனக்கு துணையா இருக்கிறேன். உன் அப்பன் பழனி முருகன் மீது நீ எந்த அளவு நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் விரைவில் அடையதான் போகிறாய். அதற்கான முதல் கட்டமாக தானே இப்போது உன் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்க வந்துள்ளேன். உன்னுடைய உண்மையான நல்ல மனதை காயப்படுத்தியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, கூடிய விரைவில் அவர்கள் ஒரு பொய்யான உறவிடமிருந்து அதே கஷ்டத்தையும் அனுபவத்தையும் பெறத்தான் போகிறார்கள். தன் அழிவை சந்திக்க தயாரான மனிதர்கள்தான் மற்றவர்கள் வாழ்வை கெடுப்பதற்கு துணிவார்கள். என் அன்பு பிள்ளையே, சொந்தம் 100 இருந்தாலும் கஷ்டம் என்கிற ஒன்று வரும்போது தானே தெரிகிறது 100இல் எது உண்மை என்று. அப்படி உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களில் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், உனக்கு ஒரு உதவி என்றால் யார் வந்து நிற்பார்கள் என எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு விட்டாய்தானே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் என இந்த பூமியில் எதுவுமே இல்லை. முடிந்த அளவிற்கு நீ அமைதியாய் இருந்துவிடு. தேவையில்லாத பிரச்சனைகளோ வம்பு வழக்கோ உன்னை நோக்கி வந்தாலும் முருகா முருகா என மனதிற்குள் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் எதுவும் உன்னை தீண்டாமல், எதுவும் உன்னை காயப்படுத்தாமல், கஷ்டப்படுத்தாமல் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை நான் கொடுப்பேன் என் செல்வமே. உண்மையிலேயே மனித வாழ்க்கை என்பது வேடிக்கையான ஒன்றுதான். இந்த உலகில் பிறக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் பிறக்கிறார்கள். வாழும்போது எல்லாவற்றையும் அடைந்துவிட வேண்டும் என ஆசையோடு துடித்து போராடுகிறார்கள். கடைசியில் அவ்வளவு போராடியதை சேர்த்து வைத்து எடுத்து செல்வார்களா என பார்த்தால் அதுவும் கிடையாது. எதுவுமே இல்லாமல் தானே இந்த உலகை விட்டு போகிறார்கள்.
அப்படிப்பட்ட வினோதம் நிறைந்த வேடிக்கையான வாழ்க்கையை வாழ்வதற்காக மனிதர்கள் இப்படி போராட வேண்டும்? நீயும் வாக்குவாதங்களால் மற்றவர்களை ஜெயித்து விடலாம் என நினைக்காதே. புன்னகையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து அதன் மூலமாக எல்லார் மனதையும் கொள்ளையடிக்கும்படி நடந்து கொள். அது ஒருபோதும் தவறில்லை என் செல்வமே. எப்போது பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் உன் பக்க நியாயத்தை சொல்வதற்கும் கூட நீ வாக்குவாதம் செய்ய வேண்டும் என்கிற அவசியமில்லை. முடிந்த அளவிற்கு சிரித்து கொண்டே சமாளிக்க பார். முடியாத சமயங்களில் அமைதியாய் இருந்துவிடு. அதை எப்படி சமாளிக்க வேண்டும், எப்பொழுது சமாளிக்க வேண்டும் என அதற்கு உண்டான வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன். மனிதன் எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அவனை நோக்கி விமர்சனங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படித்தானே உன் மீதும் பல விமர்சனங்கள் வந்து விழுகிறது. நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. இன்று பழகக்கூடிய மனிதர்கள் நாளை சற்றும் யோசிக்காமல் விலகிச் சென்றும் போவார்கள். உறவுகள் எல்லாருமே தொடங்கும் போதே பிரிவதற்கும் தயாராக தானே வந்து சேர்கிறார்கள். முன்பெல்லாம் மனிதர்கள் மிகவும் ஒற்றுமையாய் ஒருவருக்கொருவர் உதவி செய்பவராய் விட்டு கொடுத்து அனுசரித்து போபவர்களாய் இருந்தார்கள். ஆனால் இப்போது உள்ள மனிதர்கள் எல்லாருமே பழகும் போதே எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதவர்களாக, தேவைக்கு தேடி வரக்கூடியவர்களாகவும், யார் உதவி கேட்டாலும் நாம் உடனே கலன்று விட வேண்டும், அவர்கள் அருகிலேயே இருந்துவிடக்கூடாது என யோசித்து கொண்டே பழகக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். உறவுகள் என்கிற நிலை தொடரும் போதே அவர்களை பிரிந்து செல்லவும் தயாராக தானே இருக்கிறார்கள். மூடன் என்பவன் மற்றவர்கள் வந்து அழித்துதான் ஆக வேண்டும் என்கிற அவசியம் இல்லாமல் அவன் செயல்களால் தன்னைத்தானே அழித்து கொள்வான். என் அன்பு பிள்ளையான நீ அப்படி இல்லாமல் புத்திசாலியாய் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து உன் வாழ்வில் சாதனை படைக்க வேண்டும். எனக்கு நீ எதையும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என நான் ஆசைப்பட மாட்டேன். இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் உன்னால் முடிந்த உதவியை செய்ய தொடங்கு. நான் போய் யாரிடமும் யாசகம் பெறும் அளவிற்கு நான் ஒன்றும் ஏழை இல்லை என் செல்வமே. நீ 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உனக்கான வசதி வாய்ப்பையும் செல்வத்தையும் கூட நான் வாரி வழங்க தயாராக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். om muruga, வெற்றிவேல்.